வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று பிடரிக்கண் வகுப்பு இரண்டாவது பாகம் என்று நம்ம அதை பற்றி பார்க்க போறோம். இந்த பிடரிக்கண் வகுப்புல போன முறை பல விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம். இந்த முறையும் நிறையா பேச போறோம். இந்த முறை வந்து பிடரிக்கண் தியானத்தினுடைய நோக்கத்தை பற்றியும் இன்னும் கொஞ்சம் விரிவா பேச போறோம். முதல்ல நான் உங்களுக்கு சொன்னது போல பிடரிக்கண் தியானம் என்பதே வந்து நமது மனதின் அடுக்குகள், ஆழமான அடுக்குகளில் புதைந்துள்ள நினைவுகள். இந்த நினைவுகள் எல்லாம் நமக்கு நினைவுகள், உணர்வுகள் மற்றும் அனுபவங்கள் இதெல்லாம் நம்ம வந்து வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு பயிற்சி தான் இது. இதனால என்ன லாபம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இப்போ நமக்குள்ள இருந்தது ஆழ் மனதுல இருக்கிற அத்தனை விதமான இந்த உணர்வுகள், அனுபவங்கள், நினைவுகள் இதெல்லாம் உள்ளுக்குள்ள இருந்துகிட்டு நமக்கு ஒரு ஒரு விதமான நமக்கு இந்த வாழ்க்கை முறையில செயல்படாத நிலையும் இருக்கு. அதை எதிர்கொள்ள முடியாம நம்ம வந்து அதை தடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்ப இந்த அனுபவங்களை அவற்றை அவற்றை நமக்குள்ள வர்ற வெளியே கொண்டு வந்து அவற்றை புரிந்து கொண்டு ஏன் வந்தது, எதனால வந்தது, வர்றதுக்கு என்ன காரணம் நீங்க கூட கேட்கலாம். இதெல்லாம் வந்து தெரிந்து கொண்டாதான் நமக்கு அடுத்த அந்த மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம சிக்குண்டாம இருக்கிறதுக்கான ஒரு வழிதான் இது. அப்ப அதை புரிந்து கொண்டு குணப்படுத்தும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பயிற்சி. இப்ப இப்படிப்பட்ட ஒரு பயிற்சி தான் நம்ம இப்போ வந்து ஒரு நிமிஷம் இப்படிப்பட்ட ஒரு பயிற்சியை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இப்ப மனதின் அடுக்குகளை நுழைவு வாயில் திறக்கப்பட்டுள்ளன. நம் மனம் பொதுவாக மூன்று நிலைகளில் செயல்படுகிறது. நம்மளுடைய மன அடுக்குகள் மூன்று நிலைகள்ல செயல்படுது. என்னென்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு இந்த மூணு அடுக்குகள் அப்படி இந்த மூன்று நிலைகள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த மாதிரி ஒரு இது வந்து கான்சியஸ் மைண்ட், நாம் உணர்ந்து சிந்திக்கும் தற்போதைய நிலைமை நிலை. நம்ம இன்னைக்கு வந்து நம்ம இதை பார்க்குறேன், இதை கேட்குறேன், இதை செய்து கொண்டிருக்கேன், இல்லை அவன் செய்து கொண்டிருக்கான் அப்படிங்கிறத ஒரு விழிப்பு நிலையா நம்ம பார்க்கறது தான் கான்சியஸ்ன்னு சொல்லப்படுது. அப்போ அந்த கான்சியஸை நம்ம வந்து கவனிக்கிறோம். ஒரு விழிப்புணர்வோட நம்ம எந்த எண்ணங்கள் இல்லாத நிலை, நமக்கு எந்த விதமான எண்ணங்களும் இல்லாம நம்ம வந்து போறோம். சில நேரங்கள்ல நீங்க கூட நினைக்கலாம், வண்டி ஓட்டிடுவோம், ஏதோ ஒரு எண்ணத்துல இருப்போம். அப்ப வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை ஆகிறதுக்கு காரணமா இருக்கு. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலை வராம எண்ணங்கள்னால தானே நம்ம நம்மள எத்தனையோ சிந்தனைகளால அதை நம்ம மிஸ் பண்றோம். அப்ப நமக்கு அங்க தவறுகள் நடக்குது. ஒண்ணுமே இல்லை. இப்ப நம்ம படிக்கிறோம், இப்ப படிக்கும்போது படிச்சுக்கிட்டே இருக்கோம். அப்ப வேற எண்ணங்கள் நமக்கு வந்துகிட்டே இருக்கு. அப்ப படிப்பு மேல நமக்கு ஆர்வம் இல்லாம போது, அந்த படிப்பது படிக்கிறதே என்னன்னே நமக்கு தெரியாமே இருக்கு. அப்ப நம்ம எத்தனை பேர் நம்ம படிக்கும்போது ஆழ்ந்து அதை படிக்கிறோம். அப்படி படிச்சிருந்தா நம்ம வந்து ஒரு பெரிய ஆஹ் நிலையில ஒரு பெரிய பதவியில இருப்போம். நீங்க எல்லாரும் என்ன கூட நீங்க சொல்லலாம். நான் படிக்கும்போது பாத்தீங்கன்னா அங்க மாஸ்டர் ஒரு மாதிரி நடத்திட்டு இருப்பாரு, நான் இங்க ஏதோ விளையாடிக்கிட்டு இருப்பேன், இல்லை வேற ஏதாவது சிந்தனையில இருப்பேன். அப்ப அது புரியல. அதனாலதான் மார்க்லாம் எங்களுக்கெல்லாம் கம்மியாயிடுச்சு. அந்த மாதிரி அந்த கான்சியஸோட படிக்கிற பசங்க தான் நல்ல புத்திசாலியாகவும் நிறைய மதிப்பெண்களும் எடுக்குது. அப்ப கான்சியஸ்ன்றது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அப்ப நமக்கு அடுத்த நிலை பார்த்தீங்கன்னா சப்கான்சியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இது என்ன பண்ணுது? தாழ்மனது அப்படின்னு சொல்லப்படுது. தாழ்மனது அப்படின்னா அன்றாட பழக்க வழக்கங்களையும் திறமைகள், நினைவுகள் இவைகள் தானாகவே செயல்படும் பகுதி. இது வந்து இது ஒரு வித்தியாசமான ஒன்று. இப்போ நம்ம வந்து நம்மளுடைய நம்ம எதுவுமே வண்டி ஓட்ட தெரியும், ஆனால் நமக்கு பிரேக் இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் நம்மையே மீறி நம்ம எந்தெந்த இடத்துல பிரேக் பிடிக்கணும், எந்த இடத்துல நம்ம வந்து ஸ்லோவாக போகணும், எந்த இடத்துல வேகமாக போகணும், எங்கே வந்து எது எதெல்லாம் வருதுன்றத சப்கான்சியஸ் மைண்டில் பதிவாகி அது தானாகவே நமக்கு செயல்படுது. காலையில் நம்ம எழுந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த சப்கான்சியஸ் மைண்ட் வந்து நம்மளை வந்து எழுப்புது. ஆறு மணி ஆயிடுச்சு, நீ எழுந்துரு அப்படின்னு சொல்லுது. நம்மளை யாரையும் எழுப்பல, ஒரு அலாரம் மாதிரி நமக்குள்ளே இருந்துக்கிட்டு, ஒரு அலாரம் மாதிரி இருந்து நமக்குள்ளே இருந்துக்கிட்டு அது செயல்படுது பாருங்க. இதுதான் வந்து சப்கான்சியஸ் மைண்ட். இதுல பதிவு பண்ணிட்டா அதன்படி நம்மளையே மீறி நமக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு செயல் வந்து நமக்கு நடக்குது. அப்போ ஆழ்மனது அப்படின்ற ஒண்ணு இருக்கு. அது நாம் அறியாமலேயே நம்மை பாதிக்கும் ஆழமான நினைவுகள், பயங்கள், அடக்கப்பட்ட உணர்வுகள் புதைந்திருக்கும் பகுதி தான். இதுதான் ரொம்ப ஆழமா, அதுக்குள்ள நம்ம வந்து நிறைய போறதே இல்லை, பயந்துடுறோம். இப்போ ஒரு ஒண்ணுமே இல்லை, ஒருத்தன் வந்து நமக்கு பழைய நினைவுகள்ல நினைக்கும் போது ஒரு பயத்தினால இருக்குன்னா அது பத்தி நினைச்சாவே நமக்கு பயம் வருது. சில குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பாதிக்கப்படுது. அந்த சிறு வயதுல நடந்த அந்த நிகழ்வுகள் அது வந்து மிகப்பெரிய ஒரு நமக்கு அந்த பாதிப்பு, அந்த குழந்தைக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். அது நினைச்சாவே அது பயந்துரும், கை கால்லாம் நடுங்கும், பதறும். ஏன்னா அது வந்து ஆழ் மனதுல பதிவாயிடுச்சு. இந்த பயத்தினாலதான் நமக்கு எதுவுமே வரல. சிலதை பிடிக்கும் பிடிக்காதுங்கிறதெல்லாம் அந்த ஆழ் மனதுல பதிவா பதிவாயிடுச்சு. நீங்க பதிவு பண்ணல, சிறு வயதுல அந்த நிகழ்ந்த நிகழ்வுகள் எல்லாம் அதுக்குள்ள வந்து இருந்துட்டு இருக்கு. இதுதான் வந்து ஆஹ் நம்ம வந்து சொல்லப்படுது. இப்ப இந்த மாதிரி பகுதி ரொம்ப நமக்கு அடக்கப்பட்ட உணர்வுகள். அடக்கப்பட்டவுடனே நம்ம அப்பா அடிச்சு அடிச்சு பண்ணியிருந்தா, அடிச்சு படி படின்னு சொல்லும்போது அந்த படிப்பு மேலே வெறுப்பு ஏற்படக்கூடிய அளவுக்கும் நமக்கு அந்த காலத்துல இருந்திருக்கு. அதனாலதான் சில பேர் படிக்காம இருப்பாங்க. அதனால வந்து திரும்பி திரும்பி சொல்லக்கூடாது, அவங்களுக்கு புரிய வச்சு சொல்லணும். அங்கதான் அங்க தவறு நடக்குது. அப்படிப்பட்ட விஷயங்கள் உங்க வாழ்க்கையில எல்லாருக்குமே நடந்திருக்கும். ஏதோ ஒரு விஷயம் அடக்கப்பட்ட ஒரு நிலை இருந்திருக்கும். உங்க அப்பாவனால, உங்க அம்மாவனால, இல்ல அக்கம் பக்கத்துல இருந்ததுனால, இல்ல ஏதோ ஒரு பார்த்ததுனால, பயத்தால, ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து நமக்கு அந்த ஆழ் மனதுல நமக்கு பதிந்து இருக்கு. அது அது வந்து உணர்வுகளா புதைந்திருக்குதா இருக்கு. சில நேரம் கனவுல கூட நமக்கு அந்த மாதிரி வரும். அந்த கனவுகள்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ பிடரிக்கன் தியானம் இந்த மூன்று அடுக்குகளையும் தாண்டி ஆழ்மனதிலும் தாழ்மனதிலும் பதைந்துள்ள மறைந்துள்ள நிகழ்வுகளை தூண்டுகிறது. இப்ப இதை இதை வந்து தூண்டுது. நமக்கு பழைய நினைவுகள் இதெல்லாம் தூண்டி எடுக்குது. இது எதுக்காக எடுக்கிறதுனா, ஆஹ் மறைந்துள்ள நிகழ்வுகளை தூண்டுகிறது. இது மூளையின் பின்புறத்தில் உள்ள லிம்பிக் சிஸ்டம், அமிக்டலா அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வார்த்தை ஆங்கில வார்த்தைகள் சொல்லுது. இப்போ அதுல பதிந்துள்ள பயங்கள் இருக்கு, துன்பங்கள் இருக்கு, இதெல்லாம் அங்க இருக்கு. நம்மை பிணைக்கும் தடைகளை வெளிக்கொண்டு வருகிறது. எது? இந்த பிடரிக்கன் தியானம் செய்து வரும் பட்சத்துல இதெல்லாம் வெளியே வருது. இதெல்லாம் வெளியே வந்து அடைக்கப்பட்டதெல்லாம் வெளியே வந்து அதையெல்லாம் வந்து சரி செய்யறதற்காக வருது. அது பாருங்க, நீங்க ஏதோ நினைவுகளுக்கு வந்து நம்மளை வந்து பாதிக்க வரல, அதுல இருந்து வெளியே வருது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் தான் இந்த பிடரிக்கன் தியானத்துல ஏற்படுது. அப்போ வந்து நமக்கு அந்த தடைகள் எல்லாம் நீக்குது. இன்னும் இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, தூண்டல் உணர்வின் புண்களை வெளிப்படுத்துகிறது. வாழ்க்கையின் பல தருணங்களில் நாம் பயந்தோம். நம்ம வந்து புண்கள் அப்படின்னா நாவினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறா, சாரி, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது போல நமக்குள்ள பல அந்த காயங்கள் இருக்கு. அது இன்னும் நமக்கு நமக்கு துரோகம் செய்தவங்க, நமக்கு வந்து நம்பிக்கையான நிலையில நமக்கு தர வேண்டியதை பொய் சொல்லி நம்ம வாழ்க்கைக்கு மிக துன்பத்தை விளைவிக்கும் சில பகுதிகள்லாம் நமக்குள்ள இருக்கும். அதெல்லாம் நமக்கு புண்களா உள்ள இருந்துகிட்டே இருக்கு. சில பேரை நினைச்சாவே நமக்கு கோபம் வரும். அவங்க செய்த செயல்கள் ஏன் பார்க்கும்போது கோபம் வரும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் நமக்கு இருக்கு. வாழ்க்கையில பல தருணங்கள்ல நாம இதெல்லாம் பார்த்துருக்கோம். சில நேரங்கள்ல நம்ம பயந்தும் இருக்கோம். பயந்து இருக்குன்னா சிலருக்கு பயமா இருக்கு, சிலருக்கு வந்து ஏன்டா இது வம்பு பிடிச்ச வேலை அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். சில பேருக்கு துன்பங்களை உள்ளுக்குள் அடக்கி அழுதோம் அப்படிங்கிறது தான். எத்தனையோ துன்பங்கள் எத்தனையோ துன்பங்கள்ல நம்ம வந்து அடக்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நமக்கு இருக்கு. அதெல்லாம் நம்ம வெளியே சொல்ல முடியாது, யாருக்கிட்ட பகிர்ந்துக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்து நமக்கு வந்து இருக்கு. இந்த அழுது இருக்கும் நம்மளுக்கு, நமக்கு ஏன்டா இந்த மாதிரி கஷ்டங்கள் வருது, ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனை வருது, நம்ம நியாயமா தானே இருந்தோம், நேர்மையா தானே இருந்தோம், ஆனா நமக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு சுற்றி உள்ளவர்கள்லாம் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு துன்பங்களை விளைவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மன ஒரு அழுத்தம் நமக்குள்ள இருக்கு. அப்படிப்பட்ட துன்பங்களை வந்து நம்ம வந்து அடக்கி அழுதுருக்கோம், கண்ணீர் விட்டு அழுதுருப்போம். நீங்க எத்தனை பேர் கண்ணீர் விட்டு அழுதீங்கன்னு தெரியும். உண்மையிலே கண்ணீர் விட்டு அழக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் நான் கூட அழுதுருக்கேன். எனக்கு ஏன் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருது, எனக்கு ஏன் இப்படிப்பட்ட ஒரு நிலை வருது, நான் நேர்மையா தானே இருக்கேன், நான் உண்மையா தானே இருக்கேன், எனக்கு ஏன் இதெல்லாம் வருது அப்படின்னு நான் இறைவனை நினைத்து அழுத காலங்கள் பல. இப்படிப்பட்ட ஒரு ஆஹ் இப்படிப்பட்ட ஒரு ஆஹ் அழுவது அழுவது கூட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தியானம் தான். இந்த பிடரிக்கண்ல இருந்து நம்ம கவனிக்கும் போது அங்க மூளையில் உள்ள அந்த கர்ம வினைகள் சொல்லக்கூடிய அந்த அழுக்குகள் வந்து கண்ணீரா வரும். நம்மளுடைய இந்த இந்த ஓரத்துல, காது ஓரத்துல நமக்கு அங்க வந்து அந்த கண்ணீரா வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இந்த ரெண்டு சைடு வரும். இப்ப இந்த மூக்காண்ட வர்ற கண்ணீர் வந்து வேற, இப்ப காது வழியா வர்ற கண்ணீர் வேற. இது வந்து கருணையான கண்ணீர், உருக்கமான கண்ணீர். அப்ப அங்கிருந்து உருக்கி சில பேருக்கு இது வரும். நம்ம இந்த தியானம், நெற்றிக்கண் தியானம் செய்யறவங்க, உச்சிக்கண் தியானம் செய்யறவங்களுக்கெல்லாம் இது தானாவே வரும். அவங்களே அறியாம இந்த மாதிரி வரும். என்கிட்ட கேட்பாங்க, எனக்கு கண்ணுல இருந்து தண்ணி வருது அப்படின்னு, ஏன் வருதுன்னு தெரியல அப்படின்னா. வேற ஒண்ணும் இல்லை, உங்க கர்மா. நம்ம எல்லாமே சொல்றோம்ல, நீங்க எங்க ஒரு தியானத்துக்கு போனாலும் எந்த ஒரு இதுக்கு போனாலும் உன் கர்மாப்பா, அதனாலதான் நீ பாதிக்கப்பட்ட, உனக்கு வேற வழியே கிடையாது அப்படி. அந்த கர்மா அது வந்து அந்த கர்மா இதன் வழியா கழிகிறது. கர்மா கழியறதுக்கான இடம் வேற ஒண்ணுமே கிடையாது, பிடரிக்கண்ல தான் அந்த கர்மாவே கழியக்கூடிய ஒரு இடமா இருக்கு. அப்போ நமக்கு கண்ணீர் விட்டு அழுதணும், உருக்க நீர் வடித்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை நமக்கு வரும், வரணும். அதுதான் பேச முடியாமல் பல சுமைகளை தாங்கினோம். எத்தனையோ விஷயங்களை பேச முடியாது, பேசுனா பிரச்சனை வரும், அதனால நமக்கு தேவையில்லாத வரும் அப்படிங்கிற ஒதுங்கியே போயிடுறோம். இப்போ நம்ம சாலை ஓரத்துல போறோம், பல நிகழ்வுகள்ல பாக்குறோம். இங்கெல்லாம் வந்து நம்ம வந்து பேச முடியாது, பேசுனா பிரச்சனை உருவாக்கும். நாயத்தை கேட்டோம்னா நமக்கு பிரச்சனை, நமக்கு ஏன்பா வம்பு பிடிச்ச வேலை அப்படின்னு இன்னைக்கு எல்லாருமே அப்படி ஒதுங்கி போயிடுறாங்க. பொது பிரச்சனைக்கு யாரும் முன் வந்து நிக்கிறதே இல்லை.
யாரோ அடிபட்டான், யாரோ போயிட்டான் அப்படின்ட்டு நம்ம போயிட்டு இருக்கோம். இப்படிதான் வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறைகளே அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா காரணம், நம்மளே திரும்பவும் போயிட்டு அங்க உதவி செய்யணும்னு போனாலும் கூட நம்மளை சுற்றி உள்ளவங்களா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? உனக்கு ஏன்பா வம்பு, எல்லாரும் போன மாதிரி நீ போகக்கூடாதா, தேவையில்லாம நீ பார்த்துட்ட, நீ அதை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நீ ரிப்போர்ட் பண்ணிட்ட, ஆனா அந்த நீ நியாயமா தான் போன, ஆனா போலீஸ்காரன் உங்களை விடமாட்டாங்களே, உங்களை சாட்சியா வைக்கிறான், உங்களுக்கு தேவையில்லாம கூப்பிட்றான் அப்படிங்கிறதுனால அதை நான் ப பார்த்தும் பார்க்காத போறவங்க ஜாஸ்தி. இப்படிப்பட்ட ஒரு ஒரு பேச முடியாத பல சுமைகளை தாங்கினோம். அது நமக்கே வந்தாலும் அப்படிதான் நம்ம தாங்கிக்கிறோம். இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கிறோம், அவங்களையும் நினைக்கிறோம், நம்மளையும் நினைக்கிறோம். இது மாதிரி ஒரு சுமைகள்லாம் நம்ம தாங்கினோம். வெடிக்க முடியாத கண்ணீரை உள்ளுக்குள் கட்டி பிடித்தோம். பிடரிக்கண் தியானத்தின் மூலம் இப்படிப்பட்ட அடக்கப்பட்ட உணர்வுகள் மீண்டும் வெடிப்பதற்கு தயாராகிறது. ஒரு விதமான விடுதலை உணர்வை உங்களுக்கு அளிக்கிறது. அப்ப பாருங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்குள்ள இருந்ததெல்லாம் ஒரு நாள் வெடித்தே தீரும். வெடிக்கணும். வெடிச்சாதான் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீர்வதற்கு ஒரு வழி கிடைக்கும். நீங்க அந்த பிரச்சனைகளை கண்டும் காணாமல் ஏதோ போகட்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு. நீங்க உங்க பிரச்சனையை நீங்க தான் சந்திக்கணும். அதை யாரோ ஒருத்தவங்க சரி பண்ணுவாங்கன்னு அப்படின்னு நினைக்கிறத நினைக்கவும் கூடாது. நீங்க வாங்கிய கடனை நீங்க தான் அடைக்கணும், யாரோ வந்து அடைக்க மாட்டாங்க. இன்னைக்கு வேணாலும் நம்ம அந்த கடன்காரனிடத்துல இருந்து நம்ம தப்பித்து கொள்ளலாம், ஆனா நாளைக்கு பதில் சொல்லி ஆகணும். அதனால முடியும், முடியாது, இருக்குது, இல்லை அப்படிங்கிறத சொல்லி அந்த தீர்வு காணணும். அவன் கடன் கொடுத்தவன் சும்மா இருக்க மாட்டான், அவன் வந்து நம்மளை வந்து தொல்லை கொடுக்கத்தான் செய்வான். இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து அந்த பிரச்சனைகளை தீர்க்கத்தான் வேணும். அது வெடிக்கத்தான் செய்யும். அப் அது வெடிச்சு சிதற பிறகுதான் நமக்கு விடுதலை கிடைக்கும். ஒரு ரகசியத்தை பாதுகாக்கிறோம். அது ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த ரகசியத்தை வச்சுக்கிட்டே நம்ம எதிரில் பார்க்குறோம். அந்த ரகசியத்தை சொல்ல முடியாம தவிக்கிறோம். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமான்னு தவிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு தவிப்பு அது ஒரு மன ஒரு சுமையா இருக்கும். அதை நீங்க சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நம்ம பல விஷயம் நம்ம உள்ளுக்குள்ளேயே அடக்கி வச்சிருக்கோம். எல்லா பிரச்சனைகளும் வந்து வெளி கொண்டு வந்துருங்க. உங்களுக்கு கோபம் வருதா கோபத்தை காட்டுங்க. உங்களுக்கு அன்பு வருதுன்னா அன்பை வெளிப்படுத்துங்க. இப்படி எல்லாத்தையுமே வந்து உங்க மனசுல இருக்கிறத சொல்லுங்க. இதை சொல்லக்கூடாது, போகக்கூடாது அப்படின்னு நினைச்சுன்னா அது வந்து உங்களுக்குள்ள ஒரு அழுத்தமா தான் இருக்கும், மன அழுத்தமா தான் இருக்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு இருக்கு. அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நம்ம இதை தயாரா இருக்கணும் அப்படின்னு. புரியாத துக்கங்கள், புரிந்த வெளிப்பாடுகள். சில இடங்களில் இப்போ இந்த இடத்துல பாருங்க, புரியாத துக்கங்கள் புரிந்த வெளிப்பாடுகள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ புரியாத துக்கங்கள் சில நேரங்களை நமக்கே தெரியாம சிலரை வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். புரியாத துக்கங்கள், புரிந்த வெளிப்பாடுகள். சிலருக்கு புரிந்த புரிந்ததுனால நமக்கு கண்ணீர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நிமிஷம்.
அப்போ வந்து இது வந்து நமக்கு இந்த புரிந்த வெளிப்பாடுகள் சில நேரங்கள் வாசனைகள் அல்லது சில நபர்களை பார்க்கும் பொழுது உங்கள் மனம் கலங்குவதை நீங்கள் உணர்வீர்கள். ஏன் என்று உங்களுக்கு தெரிந்திருக்காது. காரணம், கடந்த கால அனுபவங்களை நாம் மறந்துவிட்டாலும் நம்மளுடைய நுண் உடலின் துகள்கள் அவற்றை மறக்கவில்லை. பாருங்க, நம்மளுடைய உணர்வுகள். நம்ம வந்து சிறு வயதுல நம்ம எத்தனையோ கனவுகளோட இருந்திருப்போம். ஆணோ பெண்ணோ இருந்திருப்போம், இல்லை காதலிச்சிருப்போம். அந்த காதல் வெளிப்பாடுகள் அவங்கள பார்க்கும்போது நமக்கு மனசுக்குள்ளேயே இருந்திருக்கலாம். அப்போ அங்கே பார்க்கும்போது நம்ம இங்கே இப்படி திருமணம் செய்திருக்கலாமே, இப்படி திருமணம் செய்ய நம்ம வாழ்க்கை எப்படியோ ஆயிருக்குமே அப்படின்னு கூட நமக்கு தோணு இருக்கும். அப்படியெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது அப்போ நம்ம அந்த அந்த காதல் வெளிப்பாடுகள்லாம் ஒரு நாளைக்கு வந்து நமக்கு வெளிப்படும். வெளிப்படும் போது மனசு கஷ்டமா இருக்கும். அவங்கள பார்க்கும்போதே நமக்கு தன்னை மீறிய ஒரு கண்ணீர் வரும். அந்த மாதிரி ஒரு ஒரு நிலை வந்து நமக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் எங்க இருக்குன்னா உங்களுக்குள்ளேயே இருக்கு. உங்கள் நுண் அதிர்வுகள்ல உங்களுக்கு இந்த ஆழ் மனதுல பதிவாயிருக்கு. இதெல்லாம் ஆழ் மனதுல பதிவாயிருக்கு. அவங்கள நீங்க பாக்குறீங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு அவரை பார்க்கும்போதே கண்ணீர் ஏற்படுது. பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு விதமான ஒரு உணர்வுகளை நீங்க கலக்க வேண்டிய ஒரு நினைவுகள் உங்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதான். இப்போ பிடரிக்கன் தியானத்தில் இந்த நுண்ணிய நினைவுகள் மட்டும் வெளிப்படும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த மாதிரிலாம் வெளிப்படும் பிடரிக்கன்ல. அது அழுகை, கோபம், சிரிப்பு அல்லது நடுக்கம் போன்ற உணர்ச்சிகள் வெடிப்பு வெடிப்புகளாக நிகழலாம். பின்பு அது ஒரு தெளிவான புரிதலாக மாறும். இப்போ பாருங்க, இந்த இந்த இடத்துல பாருங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து சந்திக்கும் போது, சில பேரை சந்திக்கும் போது நமக்கு வந்து அழுகை வரலாம், இல்லை சிரிப்பு வரலாம், நடுக்கம் வரலாம். நம்ம உடம்புல வந்து நடுக்கம் ஏற்படும். ஐயோ ஒரு பார்த்துட்டோமே, இது வந்து நமக்கு பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு கூட நமக்கு நடுக்கம் ஏற்படும். அது அதிகமாக பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு நடுக்கம் ஏற்படும். சிறு வயதுல ஏற்பட்ட அனுபவங்கள்னால அவங்கள சிலரை பார்க்கும் போதே அவங்களுக்கு ஒரு நடுக்கம் ஏற்படும். ஏன்னா அவங்க பயந்து இருப்பாங்க. ஏன்னா சமுதாயத்தை ஒட்டி இருக்காங்க, பெண்கள் யாராவது சார்ந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து இப்படிப்பட்ட நிலையில, ஏன்னா நம்பி கூட பேசியிருக்கலாம், ஆனா அவங்க வந்து அதை உரிமையோட வந்து நமக்கு பிரச்சனை உருவாக்கலாம். அப்போ நமக்கு கை நடுக்கங்கள் கூட நமக்கு ஏற்படும். இப்படி நிறைய விஷயங்கள் நமக்குள்ள உள்ள இருக்கு. இதெல்லாம் தெளிவான புரிதலாகும். ஒரு நாளைக்கு அதை புரிஞ்சுப்போம். அது அந்த பிடரிக்கண் தியானம் செய்ய செய்ய பழகும்போது அதெல்லாம் நமக்கு புரிய வரும். புரியந்த வந்த வந்த பிறகு நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து நம்ம வெளியே வந்துடலாம். அதை நல்லா தெரிஞ்சுங்க. என்னைக்கா இருந்தாலும் தெரிஞ்சு அது ஒரு சாதாரண விஷயம். அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம், புரிஞ்சு வெளியே வரலாம், அந்த பிரச்சனையில இருந்து வரலாம்.
அதுக்கு ஒரு வழிதான் இந்த பிடரிக்கண் தியானம். அப்ப நம்ம எப்போ சந்திச்சாலும் ஒரு முறை சந்திச்சு அது என்னன்றதை நம்ம பார்த்துடணும். அந்த நினைவுகளை பார்த்துட்டு அந்த தியானங்களை நம்ம செய்துட்டு அதை பார்க்கும்போது அந்த நினைவுகள் வந்தோடனே இது ஒரு சாதாரண நிகழ்ச்சி, நம்ம அன்னைக்கு பார்த்தோம், பயந்துட்டோம், இல்லை அன்பு வைத்தோம், அது முடிஞ்சு போச்சு, அது கடந்த காலம், இன்னைக்கு அதை பத்தி நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை, இதனால எனக்கு பாதிக்க வேண்டிய ஒரு நிலை இல்லை அப்படிங்கிறத நமக்கு ஒரு புரிதல் நமக்கு ஏற்படும். இந்த மாதிரி ஒரு அனுபவங்கள் நமக்குள்ள வர்றதுக்கு இது வந்து ஒரு புரிதல் வேணும். இதுதான் முக்கியம். இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா, ஓ இதுதான் இத்தனை நாளாக என் உள்ளத்தில் ஓடிக்கொண்டிருந்த வேதனைகள் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு அதுல இருந்து வெளியே வரலாம். பேசணும், பேசினாதான் தைரியமா பேசணும், பதட்டப்படாம பேசணும். எப்படி இருக்கீங்க, என்ன அப்படி பழைய ஆட்கள்லாம் பார்த்தா என்ன எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, உங்க குடும்பம் நல்லா இருக்கா அப்படின்னு பேசணும். எதுக்காகவும் நம்ம தயங்கக்கூடாது. அப்ப நம்ம அதை பார்த்து பயந்து நம்ம வெளியே வரும்போது அந்த பிரச்சனை ஒரு நாள் திரும்பி திரும்பி வரும். அப்ப அந்த பிடரிக்கண்ல இருந்து உங்களுக்கு அந்த தைரியத்தை உங்களுக்கு கொடுக்குது. அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல மாற்றம் மாறும் நினைவுகள். இந்த தியான முறையில நீங்க உருவாக்கும் ஆற்றல் நெற்றிக்கண், உச்சிக்கண் மற்றும் பிடரிக்கண் வழியாக பாய்ந்து உறைந்துள்ள நினைவுகளை உருக வைக்கிறது. இதெல்லாம் வந்து நீங்க அப்படியே வச்சிட முடியாது. அது வந்து உங்களுக்கு அது வந்து பிடரிக்கண் வழியா உங்களுக்கு வந்து அது ஆஹ் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கு. இந்த நெற்றிக்கண்ணில் நினைச்சாலும், உச்சிக்கண்ணில் நினைச்சாலும், பிடரிக்கண் நினைச்சாலும் இதை நினைச்சு நினைச்சு நமக்குள்ள இருந்த அந்த பதிவுகள் எல்லாம் நீக்கி உங்களை தூய்மையான நிலையில உங்களுக்கு வந்து வெளி கொண்டு வருவதற்கு இது இருக்கு. இதனால துயரமான நினைவுகளாக இல்லாமல் ஒரு புரிதலாக மாறுகிறது. மனதின் பிணைப்புகள் முற்றிலும் அருந்து விடுகின்றன. இப்ப பாருங்க, இதனால இதெல்லாம் எங்க இருக்குன்னா ஆழ்மனது அப்படின்னு சொல்றோம், இல்ல வந்து நமக்கு மேல் மனது, இல்ல கீழ் மனது அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப இந்த மனதுன்றத முழுமையா வெளியேற்றுது பாருங்க, அதுதான் அது. மனதின் பிணைப்புகள் முற்றிலும் நமக்கு எந்த நினைப்புகளும் வராது, எல்லாத்தையும் அறுத்து எடுக்கணும். அப்பதான் நம்ம ஆன்மீகத்துக்கான ஒரு போகிறோம். நமக்கு அந்த நினைவுகளே இருக்கக்கூடாது, அப்படியே பிளைண்டா இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நினைவுகள் நமக்கு வரணும். அந்த மாதிரி நினைவுகள் உங்களுக்கு இந்த பிடரிக்கண் வழியா உங்களுக்கு இந்த நிலை வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்க முறையான பயிற்சிகள் எடுத்தா இது வந்து சாத்தியமாயிருக்கும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா மனதின் முற்றிலும் அருந்துவிடு. இதுதான் உண்மையான உள்மாற்றம், திரு மாற்றமும் கூட. இதெல்லாம் நம்ம மாற்றதான் உண்மையான நிலைகள். மாற்றம்னா நம்ம என்ன நினைக்கிறோம், மாறுத ஒரு ஒரு பிரச்சனை வீட்டில் நடக்குதுன்னா சினிமாவுக்கு போயிட்டு வந்தால் பிரச்சனை முடிஞ்சிருமா, மறந்து போயிருந்தா? இல்லை வீட்டில் பிரச்சனை இருக்கு அப்படின்னா போய் தண்ணி அடிச்சா அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுமா அப்படின்னா கிடையாது. அந்த பிரச்சனை பிரச்சனையா தான் இருக்கு. அந்த நேரத்துக்கு தற்காலிகமா நீங்க பாக்குறீங்க.
அந்த தற்காலிகம் இல்லாம அதை உண்மையா இருந்து சந்திக்கும் ஒரு நோக்கம் நமக்கு இருக்கணும். பிரச்சனைகளை வந்து தீர்த்து தான் ஆகணும். பிரச்சனைகளை நம்ம உள்ளுக்குள்ள வச்சிருக்க கூடாது அப்படிங்கிறதான். இப்போ நம்ம ஆன்மீக கோணத்துல நம்ம பார்க்கலாம். பிடரிக்கண் என்பது பார்வை உணர்வின் அடிப்படையான பகுதி. இங்குள்ள பார்வையில் மூல ஒளி தன்னையே பார்க்கும் திறனை பெறுகிறது. இது நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி தியானத்துல நம்ம பண்ணும்போது உணர்வினுடைய அடிப்படையில இருக்கும்போது இந்த மூல ஒளி, மூல ஒளினா என்னன்னா நமக்குள்ள ஒரு ஒளி இருக்கு, அது ஆன்ம ஒளியா கூட இருக்கலாம். ஆன்ம ஒளி தான் அது உண்மையான ஒளி. அந்த ஒளியோட தன்னையே பார்க்கும் திறனை பெறுகிறது. உங்களையே உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. அந்தரங்க பார்வை, அதாவது இன்னர் விஷன் என்று அழைக்கின்றோம். இந்த ஆழ்ந்த பார்வை தன்னை நோக்கும் போது உருவமில்லாத நினைவுகள் மின்னும் ஒளிகளாக மீண்டும் வெளிப்படும். இந்த நினைவுகளே இல்லாம உங்களுக்கு இந்த ஒளிகளாக நினைவுகளாக, நினைவு நமக்கு வேணும். நினைவு இருந்தாதான் மனிதனே இருக்க முடியும். அதனால நினைவுகள் வேணும். அந்த நினைவுகள் எப்படி இருக்கணும்? உங்களுடைய மனதிலிருந்து நினைவுகளா இருக்கக்கூடாது. இறைவன் நினைவுகளா இருக்கலாம், இந்த பிரபஞ்ச நினைவுகளா இருக்கலாம், இப்படி ஏதோ ஒரு நினைவுகளா வெளியில வெட்ட வெளியில இருக்க நினைவுகளா இருக்கலாம், இல்ல வாழ்க்கை ஒரு நிலைகள்ல இருந்து அந்த பிரச்சனையை வந்து நம்ம சுமூகமா தீர்க்கிறதுக்கு அந்த மாதிரி நினைவுகளா இருக்கலாம். நம்மளை ஆழமா உள்ள கொண்டு பாதிக்காத நினைவுகளா இருக்கணும். அதுதான் ரொம்ப நல்லது. இப்ப தன்னையே இத்தனையும் அந்தரங்க பார்வையில இருக்கு. அந்த ஆழ்ந்த பார்வை தன்னை நோக்கும் போது இது வந்து ஒளியாக ஏற்படுகிறது. இதுவே மருத்துவமும் இதுதான் சொல்லுது. இந்த தியானத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது மனோதத்துவ டாக்டர்கள்லாம் வந்து இந்த இது மாதிரி ஒரு சில சில விஷயங்களை அவங்களும் செய்கிறாங்க. செய்து அதை சரி பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா அது நிரந்தர தீர்வு ஏற்படுமா ஏற்படாதாங்கிறது வேற. ஆனா மைய ஒளி இங்க பிடரிக்கண்ல தான் இருக்கு. அதுல அது மூலியமா தான் நம்ம இருக்க முடியும். அப்போ நமக்கு இந்த மாதிரி வந்து வெளிக்குற வெளி கொண்டு வரவும் அனுபவிக்கவும் அவற்றிலிருந்து சரி செய்யவும் உதவுகிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உளவியல் சிகிச்சை முறையும் நினைவூட்டுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. உளவியல் மன ரீதியான விஷயங்களை இது மூலியமாகவும் இந்த ஆழ் மனதில் இருக்கிறத வெளிக்கொண்டு வர்றதுக்கு பல கட்ட முயற்சிகள் வந்து செய்கிறாங்க. அதுவும் சில நேரங்களில் பலன் அளிக்குது. ஆனால் நம்மளுடைய பிடரிக்கன் வந்து அதை எளிமையாக அதை வந்து கொண்டு செல்லலாம். அப்போ பிடரிக்கன் தியானம் என்பது மனதின் மறைவுகளில் மறைந்துள்ள நிகழ்வுகளை தூண்டி அவற்றை வெளிக்கொணர்ந்து அனுபவிக்க புரிந்து கொண்டு தீர்க்கும் சக்தி வாய்ந்த ஒரு ஆன்மீக வழி.
உள் மாற்றத்தின் முக்கியமான பாதை, அடக்கப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்தும் ஒரு பிரகாசமான வாயில் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. ஏன்னா அந்த பிடரிக்கண்ல தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கு. இதை சரி செய்வதற்கு, உங்களை தூய்மைப்படுத்துவதற்கு, இல்லை உங்களுடைய மனரீதியான பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வதற்கு இந்த பிடரிக்கண் ரொம்பவும் அவசியமா இருக்கு. தொடர்ந்து பல காணொலிகளை நாம் இந்த பிடரிக்கண்ணை பற்றி பல தகவல்களை நம்ம தொடர்ந்து இந்த வியாழக்கிழமைகளில் நாம் வந்து தொடர்ந்து இதில் இந்த பாடங்களை இதை வந்து செயல்படுத்திட்டு இருக்கோம். பயிற்சி வகுப்புகள்ன்றது தனியாக இருக்கு, இது பாட வகுப்புகளாக இருக்கு. யாராவது இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய இந்த செயல்முறை பயிற்சியை பெற்றவர்கள் இது அவசியம் இந்த காணொலியை பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு இதிலிருந்து பல கேள்விகள் கேட்கப்படும். இது பாடங்களாக உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் நீங்க முறையான பயிற்சிகள் மூலியமா வெற்றிக்கான நீங்க மேலும் ஒரு உயர்ந்த நிலையை அடைய அனைவரையும் இந்த வகுப்பில் வந்தமைக்கு, பார்த்தமைக்கு, பார்க்க போறவர்களுக்கும் பார்க்கக்கூடியவர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சந்தோஷத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சந்தோஷம், சந்தோஷம்.